ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தெரியாமல் கூட தானம் செய்யக்கூடாத மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து வாசம் செய்வதாக வந்து ஐதீகம் உண்டு. இப்படிப்பட்ட முக்கியமான சில பொருட்களுக்கு வந்து பிறருக்கு வந்து நாம் தானமாக கொடுப்பதன் மூலம் நமக்கு வந்து அது சாபமாக வரும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரமும் கூறுகிறதாம். இந்த வகையில தான் வந்து இந்த ஒரு பொருட்களை வந்து தானம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறதா. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலம் முதல் இந்த காலம் வரை வந்து முக்கியமான சில வெள்ளை நிற பொருட்களை மாலை அந்தி சாஞ்ச பிறகு வந்து யாருக்குமே தானம் செய்யக்கூடாது என்று நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கூறி நாம வந்து கேட்டிருப்போம் இல்லையா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உப்பு, பால், தயிர் போன்ற வெள்ளை நிற பொருட்களை எல்லாம் மாலை நேரத்துக்கு பிறகு வந்து யாருக்குமே தானம் செய்யக்கூடாது என்பது வந்து சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. அதே போலதான் வீட்டில் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களையும் யாருக்கும் வந்து தானம் செய்யக்கூடாதாம். எவ்வளவுதான் நமக்கு வந்து இரக்க குணம் இருந்தாலும் நாம வந்து சமையல் செய்ய பயன்படுத்தக்கூடிய அந்த அன்னபூரணி வந்து வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருட்களை வந்து கேட்டாலும் வந்து நீங்க கடன் கொடுக்க கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா வட இந்திய மக்கள் அதிகம் வந்து சப்பாத்தி செய்வது தான் அவங்களுடைய பாரம்பரியமாக இருக்கிறதா. இத்தகையவர்கள் வந்து சப்பாத்தி கட்டை மற்றும் வந்து அதை வைக்க பயன்படுத்தும் தட்டு போன்றவற்றை வந்து யாருக்கும் வந்து தானம் கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே போலதான் தென்னிந்திய மக்கள் வந்து அதிகம் பயன்படுத்தக்கூடியது அரிசி பானை, சாதம் வைக்கும் கரண்டி, அதாவது தட்டு, அரிசி அளக்கும் அளவை, இதெல்லாம் வந்து யாருக்குமே கடன் கொடுக்க கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. இந்த பொருட்கள்ல தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மற்றும் அன்னபூரணி வந்து வாசம் செய்கிறார்களாம். இதெல்லாம் வந்து நீங்கள் கடன் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ வளம் அவங்களுக்கு வந்து சென்றுவிடும். இதனால் தான் உங்களுக்கு வறுமை ஏற்படும். தெரியாமல் கூட இந்த பொருட்களை யாருக்குமே கடனாக கொடுக்காதீங்க. வெள்ளிக்கிழமையில வந்து பாலை வந்து தானம் கொடுப்பது, சனிக்கிழமையில வந்து எண்ணெய் தானம் கொடுப்பது, வியாழக்கிழமையில வந்து ஊறுகாய தானம் கொடுப்பது, இப்படியான செயல்களை வந்து மறந்தும் நீங்க செய்திடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா திருமணமான ஒரு பெண் தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய அல்லது வந்து தாங்கள் வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு தங்க நகைகளையும் மற்றவர்களுக்கு வந்து கடனாக கொடுக்கக்கூடாது. தங்க நகைகளில் வந்து மகாலட்சுமி பரிபூர்ணமாக வாசம் செய்து கொன்ற ஒரு இடமாக இருக்கிறதா.
அதனால்தான் நீங்கள் மற்றவர்களுக்கு தானமாகவோ அல்லது கடனாகவோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களிடம் இருக்கக்கூடிய லக்ஷ்மி அருள் செல்வமானது வந்து உங்களுக்கு வந்து இல்லாமல் சென்று விடும்னு தான் சொல்லணும். இதனால் தான் உங்களுக்கு வறுமை ஏற்பட வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. வீட்டை வந்து தூய்மை செய்ய பயன்படுத்தும் வந்து ஒவ்வொரு பொருட்களிலும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து வாசம் செய்கிறாள். தூய்மை என்பது மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதனால் தான் வீட்டை வந்து தூய்மை செய்ய பயன்படுத்தும் அந்த துடைப்பம், முறம், மாப்பு அந்த அதெல்லாம் வந்து எப்பொழுதுமே வந்து சுத்தமாக வைத்திருக்கணும். இதனை வந்து அழுக்குடன் வந்து வைத்திருப்பவர்கள் இல்லத்தில் வந்து கண்டிப்பாக வந்து பணம் என்பது சேரவே சேராது. நீங்கள் என்னதான் வந்து முயற்சி செய்தாலும் உழைப்பில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் இருக்காது. எனவே வந்து துடைப்பம், முறத்தை வந்து முறையாக தூய்மைப்படுத்துங்கள். முடி தூசு, அழுக்கு போன்றவற்றை வந்து அதில் இருந்து அகற்றி சுத்தமாக்கி வந்து யாருடைய கண்களுக்கும் வந்து தெரியாதபடி மறைத்து வைத்து விடுங்கள். வீட்டிற்கு வருபவர்கள் இவற்றை பார்க்கக்கூடாது. இவற்றையெல்லாம் வந்து தானம் கொடுத்தால் நிச்சயம் வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனைகளும் வறுமைகளும் ஏற்படும். ஸோ அதனால் இப்போ நான் சொன்ன பொருட்களை வந்து நீங்கள் மறந்தும் கூட வந்து தானமாக கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.